Hi friends, welcome to all. Friends, திரும்ப ஒரு குட் நியூஸ் என்னென்னா, உங்களுக்கு ராணிப்பேட்டைக்கு ரேஷன் ஷாப் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், நான் தினம் தினம் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன் நேற்று கூட உங்களுக்கு ரெண்டு வீடியோ கிட்ட போட்டிருந்தேன், உங்களுக்கு அப்டேட் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களில் வந்து எப்பப்போ வந்து ஒரு உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்கள், ராணிப்பேட்டைக்கு எந்தெந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சந்தோஷமான விஷயந்தான் இது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், சில மாவட்டங்கள் வந்து அப்டேட்டே கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, டிஆர்பி தகவல் அடிப்படையில் வந்து ஜூன் முப்பதுன்னு சொல்லியிருந்தாலுமே உங்களுக்கு நீங்கள் வந்து ரிசல்ட் வந்து எதிர்பாருங்க, தினம் தினம் வெப்சைட் செக் பண்ணுங்க அப்படின்னு நேற்று கூட சொல்லியிருந்தேன். உங்களுக்கு நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க, வெப்சைட் வந்து செக் பண்ணுங்கள், எப்போனாலும் வரலாம். நேற்று தென்காசி டிஆர்பியில் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பத்து நாள் அந்த ப்ரோ கேட்டிருந்தார். ஆனால் வந்து என்ன சொன்னாங்க, ஒன்று முன்னால் வரும் அல்லது பத்து நாள் கழிச்சும் வரலாம், அதாவது பத்து நாளுக்குள்ளேயும் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நீங்கள் வெப்சைட் செக் பண்ணிட்டே இருங்க, எப்போனா வர வாய்ப்புகள் உண்டு அப்படின்ட்டு. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ரிசல்ட் வந்து தள்ளி போகாது, காலதாமதம் ஆகாது, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு. நேற்று கூட காலை வீடியோவில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த மாதிரி கூடுதல் பணியிடங்கள் நிரப்புவதற்காகத்தான் வந்து லேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பணியிடங்கள் வந்து நிரப்பாத பட்சத்தில், அதாவது சில மாவட்டங்களில் மட்டும்தான் நிரப்புவாங்க, அந்த மாதிரி சில மாவட்டங்கள்லாம் அப்படி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலை அப்படின்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வேகன்சி நோட்டிஃபிகேஷனில் இந்த மாவட்டத்தில் எத்தனை விட்டுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தெரியலை. அது அது வந்து மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல் சொல்கிறேன் உங்களுக்கு. சரி வாங்க, செலக்ட் ஆன கேண்டிடேட் வந்து எத்தனை நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம் வாங்க. வழக்கம் போல் தான் டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ராணிப்பேட் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் வந்து எத்தனை வேகன்சினா ஃபஸ்ட்டு பேஜில் வந்து இருபத்தி ஒன்று, அப்புறம் வந்து மொத்தத்துக்குமே முப்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் விட்ட நோட் நோட்டிஃபிகேஷனில் விட்ட அந்த வேகன்சி வந்து முப்பத்தி எட்டா அல்லது அதுக்கு கூடவா அல்லது குறைவான்னு தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுன்னு சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், மொத்தமே முப்பத்தெட்டு வேகன்சி தான் வந்து இதில் விட்டுருக்காங்க. ஆனால் பாருங்கள், நிறைய பேர் வந்து செலக்டாக இந்த முப்பத்தெட்டு வே வேகன்சி வந்து செலக்ட் ஆகியிருப்பாங்க. ஸோ செலக்டான கேண்டிடேட் வந்து தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது யூடியூப்பில், நம்ம சேனலில், அதில் மற்ற சேனலில் நீங்கள் வந்து தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, அதாவது அமௌண்ட் கொடுத்தா வந்து வேலைக்கு போகிறாங்களா அல்லது எது அடிப்படையில் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெளிவு கிடைக்கணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த முப்பத்தெட்டு பேரில் ஏதாவது ஒரு ஒரு ஆள் கூட நம்ம சேனலில் அல்லது மற்ற சேனலில் வந்து நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுங்க. ஸோ அது வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெரிட்டில் செலக்ட் ஆகிறாங்களா அல்லது வந்து எதன் அடிப்படையில் வந்து செலக்ட் ஆகாங்க அப்படின்ட்டு நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அந்த குழப்பம் வந்து நீடிக்கக்கூடாது. மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை உதவு பண்ண உதவி உதவி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சரி வாங்க, இப்போ வந்து முப்பத்தெட்டு பேரில் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் லேடிஸ் அதிகமாக செலக்ட் ஆகியிருக்காங்க. ஓகே, சரி, இந்த முப்பத்தெட்டு பேருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ செலக்ட் ஆகாதவங்க வந்து தயவு செஞ்சு வருத்தப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஜாப் அல்லது வேறு தகவலுக்கு அடிப்படையில் உங்களுக்கு நான் வந்து ரேஷன் ஷாப்பு ரிசல்ட்டோ அல்லது ரேஷன் ஷாப்பு ஜாப்போ அல்லது மற்ற ஏதாவது உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக எந்த ஜாப் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு உத- உதவி செய்கிறேன். நெக்ஸ்ட்டு வாங்க, இப்போ வந்து இதன் அடிப்படையில் வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க, ரிசல்ட் வந்து ஒரு மாவட்டத்தில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ரெண்டு மாவட்டத்தில் விட்டுருக்காங்க, இன்னும் லேட்டாகும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா எடுத்துக்கோங்க, போன வாரம் வந்து ரெண்டு மாவட்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீக் வந்து ஒரு மாவட்டம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த வீக்கில் கண்டிப்பாக எதிர்பாருங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாவட்டத்தில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த மாவட்டம் எந்தெந்த மாவட்டமும் தெரியலை. ஆனால் அப்புறம் அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தென்காசி டிஆர்பியில் ஃபிஃப்டீன் மார்க் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஃபிஃப்டீன் சொல்லலை, மறைமுகமான ஒரு அப்டேட் வந்து ஃபிஃப்டீன் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஜூன் ஃபிஃப்த்து வந்து நாளைக்கு இந்த மாதிரி வேலூர் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது அப்டேட் கிடச்சா ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து இந்த ரிசல்ட்டை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க, அடுத்தடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. இப்போ ராணிப்பேட்டை விட்டுருக்காங்க அப்படின்னா ஸோ அது சம்மந்தப்பட்ட அது பக்கத்தில் அதே மாதிரி ஏதாவது மாவட்டங்கள் ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது, அல்லது தென் மாவட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்னியாகுமரி இந்த மாதிரி தென்காசி அல்லது திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடியில் ஃப்ரைடே சொல்கிறாங்க, மேக்ஸிமம் ஃப்ரைடே வந்து எதிர்பாருங்க. நானும் ரொம்ப ஆவலோட இருக்கேன், ஏன்னா என்னோடய மாவட்டம் அப்படிங்கிறது. சரி, அதெல்லாம் க கண்டிப்பாக கிடச்சா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சரி வாங்க, இப்போ வந்து இந்த செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து செலக்ட் ஆகாதவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இது நல்ல ஒரு ஜாப் சொல்கிறேன். சரி, நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் என்னென்ன மாவட்டம் வருமோ கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து எடுத்து போடுறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.